வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது சின்ன வெங்காயத்தின் பயன்கள். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தில் நீர்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி, வைட்டமின் சி, கொழுப்பு, தாது உப்புக்கள், நார்ச்சத்து இப்படி அனைத்தும் அடங்கியுள்ளது. வெங்காயத்தின் காரத்தன்மைக்கு காரணம் அலைல் புரோபைல் டைசைல்டு என்ற எண்ணெய் தான். வெங்காயம் உரிக்கும் போது நம்முடைய கண்களில் கண்ணீர் வர காரணம் இந்த எண்ணெய் தான். உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றக்கூடியது இந்த சின்ன வெங்காயம்தான். காலை, மதியம், மாலை, இரவு என்று நாலு வேளைக்கும் அரை ஸ்பூன் சின்ன வெங்காயச்சாறு சாப்பிட்டு வந்தால் நம்மளுடைய உடலில் உள்ள நுரையீரல் பலப்படும். நுரையீரல் தங்கியிருக்கும் அழுக்குகள், கழிவுகள், நச்சுக்கள் வெளியேற்றிவிடும். ஜலதோஷம், இருமல், காய்ச்சல், நெஞ்சு சளி வந்தால் வெங்காயச்சாறுடன் சம அளவு தேன் கலந்து சாப்பிட்டால் நிவாரணம் கிடைக்கிறது. இதயத்துக்கு மிகவும் நன்மை தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயம். நெஞ்சு வலி பிரச்சனை இருப்பவர்கள் தினமும் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் இதயம் பல பெறும், ரத்தம் உறையும் பிரச்சனையும் தீரும். உடல் எடை குறைய வேண்டுமானால் சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டாலே கொழுப்பை கரைத்து உடல் எடை குறையும். சின்ன வெங்காயச்சாறு கொழுப்பை கரைக்கும் தன்மையுடையது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தக்கூடியது. முக்கியமாக புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் சின்ன வெங்காயத்தில் நிறைய வகை உள்ளது. வெங்காயத்தில் வைட்டமின் இ நிறைந்து உள்ளதால் கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை தடுக்குகிறது. இரும்பு சத்து அதிகமுள்ள வெங்காயம் இரத்த சோகையை குணமாக்கிறது. மலச்சிக்கல் இருப்பவர்களுக்கு வெங்காயத்தை நறுக்கி விளக்கெண்ணெயில் வதக்கி சாப்பிட்டால் தினமும் சிறிது சாப்பிட்டு வந்தால் நிவாரணம் கிடைக்கும். உடலில் பித்தம் அதிகமாக சேர்ந்து விட்டால் நாலு சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சிறிது வெல்லத்தை சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் பித்தம் நீங்கும். பல் வலி இருந்தாலும் வெங்காயத்தை ஒரு துண்டு எடுத்து பல் வலி உள்ள இடத்தில் வைத்தால் உடனே வலி சரியாகிவிடும். மேலும் பல் சொத்தை இருக்கும் இடத்தில் ஒரு துண்டை எடுத்து வைத்தால் அதிலுள்ள தொற்றுக்கள் வெளியேறிவிடும், பாக்டீரியாக்களும் வெளியேறிவிடும். சின்ன வெங்காயத்துடன் ரெண்டு புதினா இலையும் சேர்த்து வாயில் போட்டு மென்று முழுங்கினால் இன்னும் நன்மை கிடைக்கும். வெங்காய நாற்றமும் வராது, வாய்ப்புண்ணும் குணமாகும். மூல நோயால் அவதிப்படுபவர்களுக்கு சின்ன வெங்காயச்சாறு பெரிதும் கை கொடுக்கிறது. ஐம்பது கிராம் வெங்காயச்சாற்றில் சிறிது தண்ணீர் சேர்த்து பதினஞ்சு நாளுக்கு குடித்து வந்தால் இரத்தம் மூல கட்டுக்குள் வரும். அல்லது வெங்காயத்தை துண்டுகளாக்கி சிறிது இலவம் பிசின், சிறிய கற்கண்டு தூள் சேர்த்து பாலுடன் சேர்த்து சாப்பிட்டால் மூல கோளாறுகளும் நீங்குகிறது. வெங்காயத்தை வதக்கி வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி சீராகும். வெங்காயத்தில் இன்சுலின் நிறைய உள்ளதால் சர்க்கரை நோயாளிகள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஆண்களுக்கு வரப்பிரசாதம் தான் இந்த சின்ன வெங்காயம். குறிப்பாக விரைப்புத்தன்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவது நல்லதுதான். காரணம், டெஸ்டோஸ்டிரோனின் அளவை அதிகரிக்க செய்வதன் மூலமாக இந்த விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்குகிறது. வெங்காயத்தில் வைட்டமின் ஏ, சி, கே நிரம்பியுள்ளதால் நம்முடைய சருமத்துக்கு போதுமான பாதுகாப்பை தருகிறது. புற ஊதா கதிர்களிலிருந்தும் பாதுகாக்கின்றன. அதனால்தான் முகத்தில் ஃபேஸ் பேக் போல வெங்காய சாற்றினை பயன்படுத்துவார்கள். ஆனால் முகப்பரு, காயங்கள், சிறு கட்டிகள் ஏதாவது இருந்தால் இந்த வெங்காயச்சாறை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் நறுக்கிய வெங்காயத்தை முகப்பரு உள்ள இடத்தில் தேய்த்து வந்தால் முகப்பரு நீங்கும். சருமத்தில் கட்டிகள் இருந்தாலும் இந்த சின்ன வெங்காயம் உதவுகிறது. வெங்காயத்தை சுட்டு சிறிது மஞ்சள் நெய் கலந்து இளஞ்சூட்டுடன் கட்டிகள் மீது வைத்து காட்டினால் கட்டிகள் மீது வைத்து கட்டினால் நாளடைவில் கட்டிகள் பழுத்து உடையுமாம். தலைவலி தீர வேண்டுமானாலும் அதற்கும் வெங்காயத்தை அரைத்து பற்று போடுவார்கள். தலைமுடி வளர்ச்சிக்கும் இந்த சின்ன வெங்காயம் உதவுகிறது. தேங்காய் எண்ணெய் காய்ச்சும் போது வெங்காய விழுதையும் கொட்டி காய்ச்சி வடிகட்டி பயன்படுத்தலாம். சின்ன வெங்காயத்தில் உள்ள சல்பர் என்ற வேதிப்பொருள் இருப்பதால் தலைமுடி வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது. சின்ன வெங்காய சாற்றை தலையில் ஐந்து நிமிடம் மசாஜ் செய்வதனால் இரத்த ஓட்டம் அதிகரிக்கிறது. எனவே தினமும் உங்கள் உணவில் சின்ன வெங்காயம் கட்டாயம் சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்து வந்தால் இப்பேற்பட்ட பலவிதமான உடலுக்கு தேவையான நன்மைகளை பெறலாம். நன்றி, வணக்கம்.